வேதம் புதிது படத்தில் ஒரு டயலாக் வரும், எந்த கோயிலுக்கு போனாலும் எல்லா சாமியும் ஒன்று தான், எந்த வீட்டுக்கு போனாலும் எல்லா தாயும் ஒன்று தான். அந்த மாதிரி தான் பாகிஸ்தானில் இருக்க நதீமோட தாயும் இந்தியாவில் இருக்க நீரஜோட தாயும் ஒரே தாய் மாதிரி தான், தெய்வம் மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. பாரிஸ் olympic இல் இந்தியாவோட நீரஜ் வெள்ளி பதக்கம் வென்றார், பாகிஸ்தானோட நதீம் தங்கப்பதக்கம் வென்றார்.
नीरज चोपड़ा से वो जीते हैं, तो नीरज चोपड़ा के बारे में क्या कहेंगे, जो अरशद से हार गए?
அவரோட அம்மாட்ட கேட்குறாங்க, வெள்ளிப்பதக்கம் வென்ற நீரஜை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ட்டு. அவங்க சொல்கிறாங்க, அதுவும் என் குழந்தை தான் அப்படிங்கிறாங்க.
नहीं बेटा, वो भी मेरे बेटे अरशद नदीम का भी दोस्त भी है और भाई भी है।
கஷ்டப்பட்டு தான் வந்திருக்குது. ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் அன்னைக்கு இருக்க லக்கை பொறுத்து இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு உழைச்சாங்க.
ते वो हार जीत तो अपने किस्मत की होती है और वो भी मेरा बेटा है।
அவங்க ரெண்டு பேருமே பாய் தான், அதாவது அவங்க ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி தான், நல்ல ஃப்ரெண்ட்ஸு. அதனால் அந்த தம்பியும் அந்த குழந்தையும் என் குழந்தை தான் அப்படின்னு பாகிஸ்தானில் இருக்க நதீமோட அம்மா சொல்கிறாங்க.
इंशाअल्लाह ताला किस्मत ਉਹਨੂੰ ਵੀ कामयाब करे, अल्लाह मियाँ ਉਹਨੂੰ ਵੀ ਮੈਡਲ ਜਿੱਤਣ की तौफीक देगा।
இந்தியாவில் இருக்க நீரஜோட அம்மாவும் அதே தான் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வெள்ளியும் தங்கமும் ஒன்று தான்.
और दोनों भाई सी, उन्होंने भी दोस्त भी थे और मैं उनके लिए भी दुआ करती थी और।
அந்த குழந்தையும் கஷ்டப்பட்டு தானே அந்த தங்கத்தை வாங்கியிருக்கோம், அதனால் அதுவும் என்னோடய குழந்தை தான்றாங்க.
नहीं जी, हम तो बहुत खुश हैं।
பாருங்கள், இப்படி தாய்கள் மாதிரியே எல்லாரும் இருந்தாங்கன்னா சங்கிகளோ அல்லது பச்சை சங்கிகளோ பயங்கரவாதிகளோ உருவாகவே மாட்டாங்கல்ல.
हमने तो सिल्वर goldmedal लग रहा है, goldmedal रह गया वो भी हमारा मेहनत
எப்படி அன்பாக இருக்காங்க பாருங்கள். மதம் கிதம் எதுவுமே இவங்களை பிரிக்கலை.
कोई बात नहीं जी, ये तो तीनों हैं बच्चे के खिलाड़ी
இதுதான் உண்மையான தாய் அப்படிங்கிறது. இந்த தாய் தெய்வம்தான்.
ना खुश हैं जमा पूरे खुश।
வேதம் புதியில் சொன்ன மாதிரி எந்த கோயிலுக்கு போனாலும் எல்லா சாமியும் ஒன்று தான், எந்த வீட்டுக்கு போனாலும் எல்லா அம்மாவும் ஒன்று தான்.
हाँ जी, फेवरेट सारा जरूर बनाएंगे, अगला फेवरेट जरूर बनाएंगे।